ஹாய் மக்களே, நான் உங்கள் கடப்படத்துக்காரன். இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு ரீசெண்டாக நியூஸில் பார்த்துருப்பீங்க. தூத்துக்குடி விசைப்படகு கேரளா விசைப்படகு அத்துமீறி வந்ததாக சிறைப்பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதுக்காக சிறைப்பிடிச்சாங்க அப்படி இப்படிலாம் இந்த விஷயத்தை இப்படி பார்க்க போகிறோம். மொத்தம் 6 போட்டை சிறைப்பிடிச்சிருக்காங்க. மொத்தம் 6 போட்டை சிறைப்பிடிச்சிருக்காங்க. அந்த 6 போட்டில் 5 போட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளச்சல் பகுதியில் உள்ள போட். இது கேரளா போட்டுன்னு சொல்லிட்டு நியூஸில் போட்டிருக்காங்க. 5 போட்டுமே தமிழ்நாட்டை சேர்ந்த போட்டு தான். ஒரு போட்டு மட்டும் கொல்லம் பகுதியை சேர்ந்த போட்டு, கேரளா வந்து கொல்லம் பகுதியை சேர்ந்த போட்டு. அதுவும் தொழில் பண்ணுறது தமிழ்நாட்டு ஆளுக்கு தான் தொழில் பண்ணுறாங்க. சரி, கடல்னு சொல்கிறது பொதுவானது, சரிங்களா? கடல்னு சொல்கிறது பொதுவானது. யாருக்குமே இது எங்களோட இடம், இது எங்களோட இடம் அப்படின்னு எதுவுமே காசு கொடுத்து வாங்க போடலை, சரியா? இந்தியா கடலில் இந்தியா போட்டு எங்கே வேணாலும் தொழில் பண்ணலாம், அதுதான் எப்போவுமே உள்ளது. அது மாதிரி இந்த 6 போட்டுமே அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க தொழிலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த தூத்துக்குடி போட்டு விசைப்படகுகள் அவங்களுக்கு தங்கள் தொழில் வேணும், அதற்கு வேண்டி இந்த மாதிரி பண்ணுறாங்க, சரியா? நம்ம குளச்சல் பகுதி, முட்டம் பகுதி, கேரளா பகுதியிலெல்லாம் தங்கள் தொழில் ஒரு 5 நாள், 6 நாள், 10 நாள், 15 நாள் அவங்க வசதிக்கு ஏற்ப தங்கி தொழில் பார்த்துட்டு வரலாம். அந்த வசதியில தான் இவங்க தொழில் பண்ணுறாங்க, சரியா? ஆனால் தூத்துக்குடி, சின்னமுட்டம், கன்னியாகுமரி இந்த மாதிரி பகுதிகளில் டெய்லியும் தொழில் போயிட்டு வர மாதிரி விடிய காலம் 5 மணிக்கு போயிட்டு ஒரு 10 மணிக்கு மேலே கரையை வந்துடணும். இந்த மாதிரி தான் அவங்க தொழில் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கும் எங்களை மாதிரி தொழில் தங்கள் தொழில் பண்ணி தொழில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, சரியா? இங்கேருந்து ஒரு 86 மீனவர்கள், மொத்தம் 6 போட்டில் 86 மீனவர்களை அவங்க சிறைப்பிடிச்சிருக்காங்க. சிறைப்பிடிச்சு ஒரு ரூமில் அவங்க அடைச்சி போட்டிருக்காங்க. அடைச்சி போட்டு சித்திரவதை பண்ணுறாங்க. ஏதோ ஸ்ரீலங்கன் பார்டரில் தொழிலுக்கு போய் ஸ்ரீலங்கன் நேவிகாரங்களை பிடிச்ச மாதிரி இவங்க எங்களை சிறைப்பிடிச்சிருக்காங்க. அந்த சிறைப்பிடிச்ச டைம் தெரியுமா? 1 மணி, விடிய காலை 1 மணிக்கு எங்கள் போட்டுகளை இவங்க பிடிச்சிருக்காங்க, சரியா? இவங்களுக்கு 10 மணிக்கு மேலே கடலில் கடக்க அனுமதி இல்லை. அப்படி அந்த இதில் இவங்க எப்படி 1 மணிக்கு எங்களை சிறைப்பிடிச்சாங்க? எல்லாமே அவங்க உள்ளாடியே அவங்களோட பேசி வச்சு எல்லாமே நடந்த மாதிரி தான் இருக்குது மக்களே. ஆனால் சிறைப்பிடிச்சு வந்தவங்க எல்லாருமே போதையிலையும் கஞ்சா போதையிலையும் இருந்திருக்காங்க. குடிச்சிட்டையும் கஞ்சா போதையிலையும் இருந்திருக்காங்க. கத்தி, அருவா, கம்பி, பிராண்டி பாட்டிலு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. அந்த போட்டில் இருந்த தொழில், நம்ம குளச்சல் பகுதியை சேர்ந்த போட்டில் தொழில் போன மீனவர்களையும் தாக்கியிருக்காங்க, ரொம்ப தாக்கியிருக்காங்க. மண்டையில் இந்த பிராண்டி பாட்டில் எடுத்து அடிச்சிருக்காங்க, பைப்பை வச்சு அடிச்சிருக்காங்க, அருவா வச்சு ஒரு போட்டு ஸ்ராங்கோட கையை விட்டுருக்காங்க. அப்படி இப்படின்னு ரொம்ப துன்பப்படுத்துறாங்க. அப்புறம் கரைக்கு வரும்போது கூட அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களோட மீன் வலைகள் போட்டு எல்லாமே பத்திரமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த போட்டில் இருந்த எல்லாருமே ஏற்றிட்டு, நம்ம குளச்சல் பகுதியில் சேர்ந்த போட்டோட எல்லா மீனவர்களை இந்த தூத்துக்குடி போட்டில் ஏற்றிட்டு ஒரு 4 பேர், வயசான 4 பேரை மட்டும் இந்த போட்டில் வச்சுட்டு அந்த போட்டை கரையை கொண்டு வந்துருக்காங்க. கொண்டு வந்து இவங்க எல்லாரும் ரூமில் போட்டு போட்டில் கிடந்த மீன் எல்லாத்தையும் இவங்க விற்று எடுத்துருக்காங்க. ஒரு போட்லேயே 10 லட்ச ரூபா மதிப்புள்ள மீன்கள் கிடந்திருக்கும். அப்படி 6 போட்டில் உள்ள மீனை இவங்க விற்று எடுத்திருக்காங்க. அப்புறம் போட்டில் இந்த GPS வலைகள் எல்லாமே இவங்க சேதப்படுத்திருக்காங்க, நாசப்படுத்திருக்காங்க. அடுத்துட்டு இவங்களுக்கு ஒழுங்கா அங்கே சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க மக்களுக்கு சாப்பாடு ஒழுங்காக கொடுக்குறாங்கல்ல, சாப்பாடும் ஒழுங்காக கொடுக்காம எதுவுமே அவங்களுக்கு ஒரு வசதி கூட இல்லாமல் ஒரு சின்ன ரூமில் ஏனோ தானோன்னு அவங்கள அடைச்சி போட்டிருக்காங்க மக்களே. இது அங்கே சிறையில் மாட்டிருக்க என்னோட நண்பர் ஒருத்தவங்க சொன்னதால எனக்கு தெரிய வந்துச்சு.
கடப்போட்டில் ஒன்று ஒரு தூத்துக்குடி போட்டு கிராஸ் ஓடுவார் கேட்டதா. நான் உடனே சவுண்ட் தூத்துக்குடி போட்டாரு சவுண்ட் போட்டேன். சாங் உடனே ஸ்டார்ட் ஆகுச்சா. ஒரு போட்டு பக்க கிட்ட வந்து லைட்டை போட்டாட்டா. லைட் அணைச்சிட்டு வந்தவன் கிட்ட லைட்டை போட்டான். உடனே ஸ்ட்ராங் கொள்ளு சுடவும் பார் சுட கொள்ளு ஓடிச்சு. நல்ல காலத்து கொள்ளு மட்டும் தான் வீல செங்க வீல புள்ளிய பார்த்தது. நானோட கொள்ளு ஓடி மொத்த பைப்பு போஸ்ட் எல்லாம் பைப்பை அப்படியே பொழிச்சு எடுத்துட்டானே. அங்கேருந்து கல்லும் பிராண்டி குப்பியும் தூக்கி தூக்கி ஏறி கேட்டது எல்லாம் ஆயுதம் கொண்டு வந்தானே. உடனே போட்டில் ஜாடி ஸ்ராங்கை வந்து வெட்டு கத்தி வச்சு கையில் அடிச்சடி வெட்ட போனானே மாறு விட்டுட்டானே கேட்டதா. கை ஒரு கித்து ஸ்ட்ராங் எல்லாம் அடிச்சு ஆள் எல்லாம் அடிச்சு வெளியே கொண்டு வந்தானே. அதுக்கு அந்த போட்டில் யாருங்க யாருங்க சவுண்ட் எல்லாம் போத கேட்டதா. சபல போட்டி மாறு மாறு அடி. அதுக்கிற ஆள் எல்லாம் அந்த போட்டில் ஏற்றி மொத்தம் 4 ஆள் வயசான 4 ஆள் இங்கே வச்சுட்டு மிச்சம் எங்கள் 14 ஆள் அந்த போட்டில் ஏற்றி அவங்க முன்ன போவும் இந்த போட்டு பின்ன அந்த மாதிரி அப்படியே மாறி மாறி அவங்க தான் ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தாங்க. தூத்துக்குடியாருன்னு போட்டை ஏற்றி கொண்டு வரணும், எங்கள் போட்டை ஓட்டு கொண்டு வரணும். அப்படி 6 போட்டு 5 நம்ம தமிழ்நாடு போட்டு நம்ம குளச்ச போட்டு 5 குளச்ச போட்டு ஒரு கேரளா போட்டு கேட்டதா. கொல்லம் போட்டு குளச்சாள் தான் அந்த ஆள் கொல்லத்தில் உள்ள கொல்லம் போட்டில் ஸ்ட்ராங்காக போகிறாங்க. மிச்சம் எல்லாம் குளச்சல் ஆள் வேண்டாம். இந்த ஆளுகளை இப்படி கொண்டு வந்துட்டு எங்கே கொண்டு வந்தானே. எங்கே கொண்டு வரும்போது நான் உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம், உங்கள் பொருளெல்லாம் உங்களுக்கு சேஃப்டி, நீங்கள் எல்லாம் லாக் போட்டு போங்க அப்படி இப்படின்னு கேட்டதா. இங்கே வந்து எங்கள் போட்டில் இருந்து ஒரு கேரை எடுத்து அவங்க போட்டு தூக்கி எறிஞ்சானே. அப்படின்னு நான் கரையில் வந்து இந்த மீனோட உங்களுக்கு தருவோம் அப்படி நான் நாங்களும் எங்கள் மீன் தான் எங்களை நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் இருந்தா காணும் இதான் அப்படி. அதனால இங்கே பார்க்குதோம் GPS பெட்டிலாம் தூக்கி எரிஞ்சு கேட்டதா. ஒரு GPS தான் ஏறி ஒரு GPS காணல தூக்கி எரிஞ்சாவா கொண்டு போனான்னு ஒன்றும் தெரியாது. கரையில் வந்து நான் எல்லாம் லாக் போட்டு போங்க உங்களை அங்கே இருக்க வச்சு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு எங்களை வெளியே எடுத்துட்டு போட் அந்த செட்டியில் கட்டி விட்டுட்டா. ஸ்டோர் எல்லாம் உடச்சி நாங்கள் அப்போ ஐஸ்லாம் போட்டோம். ஸ்டோரு லாக் எல்லாம் உடச்சி உள்ள இந்த மொத்த மீன் சாவாழை இறக்கி கொடுத்த சாவாழை கேரை எல்லாத்தையும் எடுத்து அனைத்து நேற்று ராத்திரி 1:30 எங்கள் போட்டில் சாவாழை விற்று முடிஞ்சது. எல்லா மீனும் எல்லா மீன் எல்லா போட்டில் மீன் 10 லட்ச ரூபா உள்ள மீன் எல்லாம் மொத்த மீன் எல்லாம் அவனை எடுத்து எல்லாம் வித்தியாச்சு. வித்துட்டு இப்போ எங்களை விட மாட்டான்னு சொல்லி இங்கே போட்டுச்சு. நேற்று ராத்திரி வந்து துண்டு சாப்பிட்டு அழிச்சு கொண்டு போனானு போட்டு ஓடு போடானு அப்படி எங்களை போட்டு வச்சு 3 நேரம் சாப்பாடு வந்தாங்க. சாப்பாடு ஒன்றும் உதவாது, தின்னவே முடியாது அந்த மாதிரி சாப்பாடு. இன்னைக்கு காலைல சாப்பாடு வந்தாங்க நாங்கள் ஸ்ட்ரைக் பிடிச்சிட்டு இருக்கோம், யாரும் தின்ன மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இருக்கோம். இப்போ தான் மத்தியானம் சாப்பாடு வந்தது. அதையும் சொன்னோம் தேவையில்லாமல் கொண்டு வராங்க, உங்களுக்கு தேவையில்லை அப்படி இல்லாத போலீஸ் வாங்க எடுத்துங்க, எங்களை பாதுகாப்பு போலீஸ் அவங்க தான் சாப்பாடு எடுத்துங்க. இதுவரை காலையிலேருந்து யாரும் ஒன்றும் சாப்பிடல. அப்படி ஸ்ட்ரைக் பிடிச்சிருக்க போல இருக்கும். அரசியல்வாதியோ யார் ஒரு பத்திரிக்கைங்கிற கூட எங்களை பார்க்க வரையில கேட்டதா. அவனோட தூத்துக்குடியாரனோட பேசி அந்த நியூஸ் அப்படி அவனோட ஆக்க வச்சுக்கணும் கேட்டதா. அவனை சும்மா இன்னும் 2 நாளாட்டி வேலை நிறுத்த போட்டோம் சொல்லி அந்த நியூஸ் போட்டு இருக்காங்க. இங்கோட்டி நாங்கள் யார் எங்களை ஒரு பத்திரிக்காரன் யார் ஒரு சனம் கூட இதுவரை பார்க்க வரையில. ஏதோ ஒரு ஸ்ரீலங்கால இந்த ராமேஸ்வரம் மீன் ஒரு ஸ்ரீலங்கா கைதி கொண்டு போவே அதே போல வெளிநாட்டில் கொண்டு போக மாட்டோம் பார்டர் தாண்ட அதே போல இங்கே பிடிச்சி போட்டு நாங்கள் வந்து கேரளா மீனவனம் கேரளாக்காரன் சொல்லுவார். அது கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சல இருந்துட்டு தமிழ்நாட்டில் இருந்துட்டு நம்மளை வந்து கேரளாக்காரன் கேரளாக்காரன் சொல்லுவார். நாங்கள் கேரளாக்காரன் சொல்லி எங்கள் நியூஸில் கூட பார்த்துருப்பே கேரளா போட்டு 6 போட்டு எல்லை தாண்டி சிறைபிடித்த தூத்துக்குடி மீனவர்கள் அப்படின்னு சொல்லி 86 ஆள் மொத்தம் 86 ஆள். ஒரு அரசியல்வாதியோ யாரோ ஒரு சனம் கூட இதுல வேற யாருமே பார்க்கல. போலீஸ் வந்து பார்த்து நம்ம யூனியன்லேருந்து நேத்தையே வந்து கிடக்காது. அவங்க பேசியும் அவங்க வந்தாவு யூனியனில் கேட்டதா வந்து.
யூனியன் உள்ளவங்க பேச்சுவார்த்தை ஒழிச்சு கூட ஒரு சனம் கூட போயிடல. அவங்க யூனியன் உள்ள ஆளோ யாரோ ஒரு சனம் கூடமே இதுவரை பேச்சுவார்த்தை போயில. அவங்க ஒத்தையில இருக்காங்க. கலெக்டர் பேசி விட சொல்லியாச்சு, இவங்க விட மாட்டேன்னு சொல்லி ஒரு ஆர்டர். இவங்க என்னன்னா நமக்கு தங்கள் தொழில் இருக்கு, அதே போல இவங்களும் தங்கள் தொழில் முன்னாடி ஒத்த முடியாது. நம்மளை வச்சு பேசி இவங்களும் தொழில் கொடுக்கணுமா? இங்க உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க என்ன அரசியல் வேணாலும் இவங்க தங்கள் தொழில் எத்தாது, வள்ளக்காரன் கூட மாட்டான்னு சொல்லுவாங்க. இவங்க நம்மளை வச்சு இந்த தொழில் வாங்கணும், நம்ம போட்டை எரிச்சு போடுவோம், அண்ணா அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணணும், எல்லாம் ஒரே சாண்டலும் பாடம் அப்படின்னு இருக்க வேண்டதா. என்னத்தை ஒரு கைதியை எப்படி போட்டிருக்கோம் அதே போல எங்களை இங்கே போட்டுச்சு. ஒன்று ஒரு முஸ்தி இப்போ ஒன்றும் எடுக்குது. வீட்டில் ஆள் எல்லாம் கரைச்சி ஒப்பாரி விடும். அவங்க அங்கோட்டி எங்களுக்கு நாங்கள் இங்கோட்டி இப்படி என்ன ஒன்று தப்பு செய்ய முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் ஒரு போலீஸ் வந்து இல்லை, இன்னும் சாயங்காலம் 4 மணி உங்களை விட்டுடுவாங்க. நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடு, நாங்கள் சாப்பிட மாட்டோம், விட்டா தான் சாப்பிடுவோம். சரி அப்போ இப்போ சாப்பிடுங்க, இப்போ போகலாம் இப்போ போகலாம், எப்படி போகலாம், எல்லாரும் போங்க, 2 ஆள் மட்டும் நில்லுங்க போட்டு கொண்டாருது. ஆனால் நாங்கள் செத்தா கூட இங்கே போக மாட்டோம், போட்டோட நாங்கள் வருவோம், போட்டு கொண்டு ஏன் போவோம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். இவங்க எப்படி தெரியுமா ஏடி பிளான் போட்டு கொடுத்துருக்கான். இங்கே உனக்கு தெரியுமே கீழா கடல் எப்படி நீ சிங்கிள் மணி காலையில் 5 மணிக்கு கிளம்புற போட்டு நைட்டு 10 மணி முன்னாடி எல்லாம் போட்டு கரை வரணும். இதுதான் இவங்க ரூல்ஸ். அப்படின்னா அன்னைக்கு 1:30 போட்டு வந்திருக்கேன்னா பார்த்து டோக்கனை எடுத்து கொடுக்கலையா, ஹார்பரை செயின் போட்டு ஹார்பரை செயினை தட்டு கொடுத்துருக்கா. இங்கே உள்ளவனு இந்த யூனியன்ல எல்லாம் இருக்கும் அவனு எல்லாம் தட்டு கொடுத்து இங்கே போட்டு வந்துரி ஒரு 10 போட்டு எங்களை தேடி வந்துரி, மொத்தம் 10 போட்டு வந்து எங்களுக்கு அது வந்து பாரசூட்டில் கிடந்த போட்டு அப்போ வந்து கிட்ட வந்தா என்ன பிடிச்ச முடியாதா? ஓடு வந்து இடிச்சு இடிச்சு ஏற்று கேட்டதாரு. கோழி மதர் போட்டு 4-5 ரிப்பு இடிச்சு இடிச்சு ஏற்ற வீலஸ் எல்லாம் பொழிஞ்சு எங்களை ஒரு இடியில அப்படியே குத்து நின்னுட்டது. அதோட உள்ள ஏறி ஸ்ராங்கெல்லாம் அடிச்சு அவனை போட்டு அவனை கையில் எடுத்தியாச்சு. அவனை அப்படி எடுத்து போனா அப்படியே அவனை இங்கே கொண்டு வந்து இங்கே வந்து இப்படி படுத்தான பாட்டு. அவனோட இப்போ நாங்கள் நினைச்சா தங்கள் தொழில் நடக்குமா? அவனால உங்க காலில் என்ன விழுதும் எங்களுக்கு தங்கள் தொழில் வாங்குதாங்க. இப்போ நம்ம தங்கள் தொழில் வாங்கி கொடுக்க முடியாது. ஆழ்கடலில் மட்டும் தானே தங்கள் தொழில் வாங்க முடியும். இவங்க கரக்கடலை பார்க்க முடியும் உங்களுக்கு தங்கள் தொழில். இப்போ நம்மள விடுதலை பண்ணணும், அவளை நம்மளை ஊரு விடணும், அதுதான் நமக்கு முக்கியம். அதுவும் பண்ணுதா அவளை நம்மளை இங்கே கொடுமைப்படுத்தி அப்படியே போட்டு வச்சிருக்கு.
அங்கே சிறைப்பிடிச்சு வச்சிருக்க மக்களுக்கு ஏதாவது நியாயம் கிடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஷேர் பண்ணாதான் அவங்களுக்கு நியாயம் கிடைக்கும். தேவையில்லாமல் அவங்க அவங்க பாட்டு தொழில் போயிட்டு இருந்த மக்களை பிடிச்சி வச்சு இவங்களுக்கு தங்கள் தொழில் வேணும்னு சொல்லிட்டு இவங்களை சித்திரவதைப்படுத்துறாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியல, இவங்களை எதுக்கு சித்திரவதைப்படுத்துறாங்க? உங்களுக்கு தங்கள் தொழில்னா நீங்கள் போராட்டம் பண்ணுங்க, நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க. எதுக்கு சும்மா பாவப்பட்ட மக்கள் நீங்கள் பிடிச்சி வச்சு அவங்க போட்டை நாசப்படுத்தி அவங்க போட்டில் இருந்த மீன் எல்லாமே நீங்கள் எடுத்து மக்களை சித்திரவதைப்படுத்துறீங்க? ஒரு நியாயம் கிடைக்கணும் மக்களை. நீங்கள் முடிஞ்ச ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. நன்றி மக்களே.